வேற்று இனத்தால் நம் சமூகத்திற்கு பிரச்சனை இல்லை, நம் சமுகமே நமக்கு எதிரி என மனம் குமுறுகிறார் ஒரு பூ வியாபாரியான திருமதி சரோஜா மணியம் என்பவர்.
கண்டிப்பா இந்த உதவியை செஞ்சே ஆகணும். ஏன் தெரியுங்களா? என்ன மாதிரி எத்தனையோ தனித்து வாழும் தாய்மார்கள் அவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் கொடுக்கும் காசு நம்ம அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் இல்லை, உழைக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த உழைக்கிற வர்க்கத்துக்கு தயவு செஞ்சு உதவிக்கரம் நீட்டுங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
நெகிரி செம்பிலானில் திமியாங் எனும் பகுதியில் கடந்த 25 ஆண்டு காலமாக தாம் பூ வியாபாரம் செய்து வருவதாக கூறும் தனித்து வாழும் தாயான அவர், பூ வியாபாரம் தொழிலை செய்யும் தன்னை நிம்மதியாக தொழில் செய்ய விடமாட்டுகிறார்கள் நம் இனத்தைச் சேர்ந்தவர்களில் சிலர் என தனது மனவேதனையை அவ்வாறு கொட்டி தீர்த்தார். ஒவ்வொரு முறையும் இந்த இடம் அந்த இடம் என தான் பந்தாடப்படுவதை சுட்டிக்காட்டிய அவர், இறுதியாக கடந்த 6 மாதங்களாக இங்குள்ள நாகம்மா கோவில் அருகாமையில் உள்ள புறம்போக்கு நிலத்தில் ஒரு சிறிய கடை ஒன்றை அமைத்துக் கொண்டு வியாபாரம் செய்து வருவதாக அவர் விண்விழியிடம் தெரிவித்தார். ஆனால் கடந்த சில தினங்களாக தாம் இங்கு வியாபாரம் செய்யக்கூடாது என தனது கடைக்கு அருகாமையில் உள்ள கோயில் ஒன்றின் நிர்வாகம் தமக்கு தொடர் நெருக்கடியை கொடுத்து வருகிறது என குறிப்பிட்டார். இதன் காரணமாக தாம் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும், தன்னை நம்பித்தான் ஒரு இருதய நோயாளியான தனது 75 வயது தாயாரும் மற்றும் உடல் பேறு குறைந்த தனது தங்கை ஆகிய இருவரும் இருக்கிறார்கள். இத்தொழிலில் கிடைக்கும் வருமானம்தான் எங்கள் மூவரின் வயிற்று பசிக்கு உணவளிக்கிறது. இந்த சூழ்நிலையில் என் பிழைப்பில் மண்ணை அள்ளி போடுவதுதான் நம் சமூகத்தில் சிலரின் வேலையாக உள்ளது. குறிப்பாக குறிப்பிட்ட ஆலய தலைவரும் அதன் நிர்வாகமும் என மனவேதனையுடன் பேசினார். எனக்கு யாரிடமும் கையேந்த விருப்பமில்லை. தினமும் 10 ரிங்கிட் வருமானம் கிடைத்தாலும் உழைத்துதான் வாழ வேண்டும் எனும் கொள்கையோடு வெயில் மழை என பாராமல் கடுமையாக உழைக்கிறேன். அந்த உழைப்பை தடுக்க நினைப்பது எந்த வகையில் நியாயம் என கூறிய சரோஜா, தாம் தற்போது தொழில் செய்யும் இந்த இடத்தில் என்னை நிம்மதியாக தொழில் செய்ய விடுங்கள் என அக்குறிப்பிட்ட ஆலய நிர்வாகத்தை அவர் கேட்டுக்கொண்டார். இப்பிரச்சினைக்கு தீர்வு காண நெகிரி செம்பிலான் மாநில இந்து சங்க உதவியை அவர் நாடியுள்ளார். இதனிடையே இவ்விவகாரத்தை மாநில இந்து சங்க தலைவர் சிவஸ்ரீ டாக்டர் ஆனந்த கோபி சிவாச்சாரியாரின் கவனத்திற்கு அச்சங்க மகளிர் தலைவி திருமதி விஜயம் கொண்டு சென்றார். அப்புகாரை பெற்றுக்கொண்டு அவருடன் அந்த பூக்கடைக்கு வந்த ஆனந்த கோபி அவர் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை நேரடியாக பூ வியாபாரி சரோஜாவிடம் கேட்டறிந்தார். இவ்விவகாரம் தொடர்பாக குறிப்பிட்ட அந்த ஆலய தலைவரிடம் தாம் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் இந்த இடத்தில் அவர் தொடர்ந்து வியாபாரம் செய்வதற்கான அனுமதி கேட்டு அத்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சியூ சே யோங்குடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் குறிப்பிட்ட அந்த கோயில் மற்றும் பூக்கடை அமைந்துள்ள அந்நிலம் TNB எனும் மின்சார வாரியத்திற்கு சொந்தமான இடம். அதனை யார் ஒருவரும் உரிமை கொண்டாட முடியாது. எனவே பூக்கடையை அங்கு இருப்பதில் எந்த ஒரு தரப்பும் அதிகார பாணியில் தடை செய்ய முடியாது, TNB மின்சார நிறுவனத்தை தவிர என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் வந்து வருமானம் இல்லாமல் இருக்காங்க. வருமானம் இல்லாத போது ஏதோ ஒரு தொழில் செஞ்சு பிழைக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் செய்யும்போது பக்கத்தில் கோயில் அருகாமையில் தான் பக்கத்தில் அந்த கடை வச்சுருக்கிறாங்க. நிச்சயம் வந்து கோயில் நிர்வாகமும் அவங்களுக்கு ஒரு ஆதரவு தரணும். மற்றும் இந்து சங்கத்தில் வந்து புகார் செய்யும்போது நம்மளும் வந்து பார்க்கும்போது அது ஒரு சின்ன இடம் தான் அங்கே இருக்குது. அந்த இடத்த தாராளமாக கொடுக்கலாம். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் இதை பற்றி கலந்துரையாடல் செய்துட்டு அப்புறம் அந்த அம்மாவுக்கு என்ன நம்மளால் இந்து சங்கம் மூலியமாக நம்ம செய்ய முடியுமோ செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சரோஜா. நான் வந்து ஒரு தனித்து வாழும் தாய்மார்கள். நான் வந்து இந்த திம்மியாங்கில் வந்து ஒரு 25 வருஷமாக நான் வந்து பூ தொழில் செஞ்சிட்ருக்கேன். இதுதான் என்னோடய தொழில். இதில் தான் என்னோடய வருமானம். இந்த வருமானத்தை வச்சு தான் என் குடும்பத்தை வந்து நான் வந்து காப்பாற்றிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வந்து 75 வயசு அவங்களுக்கு. அவங்களும் ஒரு ஹார்ட் பேஷண்ட். அப்புறம் என் தங்கச்சி வந்து ஓகேயோ, அவங்களுக்கு நான் சப்போர்ட்டாக வந்து இந்த தொழிலை வச்சு தான் நான் வருமானம் தேடிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கே பார்த்தாலும் நான் எங்கே போய் இந்த திம்மியாங் வட்டாரத்தில் வந்து கடை வச்சாலும் உடனே அந்த நிலம் என்னோட என்னோட அப்படின்னு எல்லாரும் நம்ம ஆளுங்க தான் சொல்கிறாங்க. வேற யாரும் சொல்லலை, நம்ம ஆளுங்க தான் சொல்கிறாங்க. இது ஏன் நடக்குது, ஏன் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வச்சிருக்கிறது ஒரு சின்ன கடை தான். எனக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்தா மட்டும் போதும்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்க, நான் வந்து அங்கே இங்கே எல்லாம் முடிஞ்சு கடைசியாக அதோ இங்கே வந்திருக்கேன். இப்போ இங்கே வந்து 6 மாதம் ஆகுது. அதுவும் கோயில் பக்கத்துலேயே தான் இருக்கேன். அங்கே வந்து இப்போ என்னன்னாக்கா அவங்க அந்த கோயிலெல்லாம் கேட்டு எல்லாம் போட்டாச்சு எல்லாம். அப்புறம் இங்கே ஒரு ரிசர்வ் லேண்ட் இருக்குது, அதாவது TNB கீழே, அது கீழே ஒரு இடம், ஒரு சின்ன இடம் கிடச்சிச்சு எனக்கு. அந்த இடத்துல நான் போட்டிருக்கேன். அதுவும் அவரு தான் சொன்னார், கோயில் தலைவர், போட்டிருக்கேன். இப்போ என்னன்னாக்கா இங்கேயும் நான் கேட்டு போட போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னைய மூவ் பண்ண சொல்கிறாரு. மூவ் பண்ணாக்கா நான் வந்து டவர் கிட்ட போனால் முடியாது நிச்சயமாக. உங்களுக்கே எல்லாம் தெரியும். லைட்டனிங் வந்தால் ரொம்ப கஷ்டமாக போயிடும். அந்த இடத்துக்கு நான் போகவும் முடியாது. எனக்கு என் கஸ்டமர்லாம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே இருந்துருங்க, நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க, அங்கே போனால் உங்க யாரும் தெரியாது, உங்கள் கடை யாரும் தேடிக்கிட்டு வர மாட்டாங்க உங்களை வியாபாரத்துக்கு, நீங்கள் இங்கே இருந்தால் தான் இப்போ ரோட் சைட்டில் எல்லாம் பார்க்குவாங்க, போவாங்க, வாங்குவாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு வந்து இவர் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காரு, நீங்கள் கடையை எடுங்க கடையை எடுங்கன்னு. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஒரு தனித்து வாழும் தாய்மார்.
இந்த மலேசியாவில் என்ன மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. தயவுசெய்து அவங்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அவங்களும் வந்து கண்ணீர் விடக்கூடாது. நம்ம சமுதாயம் நம்ம சமுதாயத்துக்கு தான் வந்து உதவிக்கரம் நீட்டணும். இது நான் அன்பான வேண்டுகோள். இது நான் மட்டும் இல்லை, இந்த மலேசியாவில் எல்லாருமே யாரும் எங்கேயும் கஷ்டப்படக்கூடாது. எனக்கு அதுதான் வேணும் முக்கியமாக. இன்னைக்கு எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டப்படுது இவங்க ப்ரெஷர் கொடுக்கறனால, அந்த மாதிரி மற்றவங்களும் எத்தனை அவங்களுக்கு பின்னால் நிறைய இருக்கும். அவங்க எவ்வளவோ செய்யணும், பிள்ளைங்களுக்கு பார்க்கணும், கணவர் முடியாதவராக இருந்தால் அவங்கள பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ரோட் சைட்டில் போடுறாங்க. இல்லை காசு பணம் நிறைய வச்சுருந்தா ஏன் வந்து அவங்க ரோட் சைட்டில் போடணும் சொல்லுங்கள்? இதையும் நம்ம ஆளுங்க தான் வந்து தொந்தரவு கொடுக்குறாங்களே தவிர மற்றவங்க யாருமே தொந்தரவு கொடுக்கல. எம்பிஎஸ்காரவங்க முதலாவது வந்தால் இதை தான் சொல்கிறாங்க. உங்கள் ஆளுங்க தான் அங்கே நீங்கள் போய் பாருங்கள், உங்கள் ஆளுங்க தான் வந்து அடுவான் பண்ணுறாங்க, அதனால தான் பிரச்சனையே வருது. இல்லைன்னா நாங்கள் ஏன் உங்களை வந்து இப்போ இது பண்ண போகிறோம் அப்படின்னு. நீங்கள்லாம் பாருங்கள், அந்த சைட்லாம் மலாய்க்காரவங்களாம் பாருங்கள், அந்த ரோட்டு ஓரத்தில் அவ்வளோ கடை வச்சுருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் எல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க. பிள்ளைங்களை கூட அங்கேயே தூங்க வச்சுக்கிட்டு அங்கேயே எல்லாம் பண்ணிக்கிட்டு எல்லா அந்த சப்போர்ட் இருக்குது பாருங்க. அந்த சப்போர்ட் இருக்கிறனால அவங்களால வியாபாரம் செய்ய முடியுது. யாருக்கும் எந்த டார்ச்சரும் இல்லை. நம்ம சமுதாயம் நம்ம சமுதாயத்துக்கு கண்டிப்பாக இந்த உதவியை செஞ்சே ஆகணும். ஏன் தெரியுங்களா? என்ன மாதிரி எத்தனையோ தனித்து வாழும் தாய்மார்கள் அவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் கொடுக்கும் காசு, நம்ம அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் இல்லை, உழைக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த உழைக்கிற வர்க்கத்துக்கு தயவு செஞ்சு உதவிக்கரம் நீட்டுங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.